How are you கேட்டிருக்கிறீங்க. நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். உபரி பொண்ணு, ஒரு பொண்ணு, ரொம்ப நாள் ஆச்சு வந்திருக்கிறீங்க. எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்கள். உங்களுடைய சேனல் எப்படி சிறப்பாக போயிட்டுருக்கா? ராஜா, இந்த ஆசிக் முகமது கேட்குறாரு, என்ன நீ பேசு. எனக்கு அதான் அவங்க கூ கூப்பிட்டுருக்காங்க.
வாங்க வாங்க ஆசிக் முகமது,
உன்னை முகத்தை காமி, வெளிச்சத்தில் போய் காமி. நான் சொன்னேன் பைக் நண்பர் இப்போ காஜா வருவாருன்னு சொன்னேன்னா அவங்க பைக் நம்பர் எங்கேன்னு கேட்குறாங்க.
ஆசிக் முகமது வணக்கம்.
பெரியவங்க பெரியவங்க அண்ணன் சொல்லு
ஆசிக் ப்ரோ அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் இஸ்லாம்.
சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டாங்களா?
ஆ
அப்போ நீ நீ பேசிக்க. கால் வலி எடுக்க ரெண்டு மணி நேரம் ஆச்சுடா இன்னைக்கு. யூ அடிக்கணும், எங்கே போகலாம்?
வாங்க வாங்க ஆசிக் முகமது அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் இஸ்லாம்.
யூ அடிக்கணும், எங்கே போகலாம்?
என்ன இதில் என்ன அங்கே உள்ளே போங்க.
இது அங்கே விளையாடிட்டு இருக்காங்க.
இல்லை அந்த அந்த பக்கம் அந்த போட்டு அந்த அங்கே அப்படியே இப்படி வளைஞ்சு வரணும். ஓகே பையா, தொழுகைக்கு நேரம் ஆகிவிட்டது. ஆமாம் ஆமாம், தொழுகை நேரம் ஆயிட்டு பாய், தொழுகை போகலாம். வலைக்கும் சலாம். வாங்க வாங்க இன்ஷா அல்லாஹ். டு ஹால். ம் தமிழில் போடுங்க, தமிழில் போடுங்க. என்னவா இன்ஷா அல்லாஹ். ஒரே இருட்டா இருக்கா? இது என்னன்னா நைட்டு இங்கே வந்து ஒரு பூங்காயா. இங்கே பாருங்க, இது ஒரு பூங்காயா. இந்த அப்படியே வளைஞ்சில வந்தா போலாம் போலாம்.
பாபுஜி ஒரே இருட்டாக இருக்கிறது. வணக்கம் வணக்கம் வேல்முருகா ப்ரோ, இனிய இரு வணக்கம் நல்பம் தம்பி. हमारा अच्छा लग रहा है.
ஐசப்படி ஒரு உதவி.
ஏ ரெண்டு கோல்டு எடு.
இங்க பானிபூரியில கோல்டு கேட்க அடிச்சு தருவோம். நம்ம கிட்ட நின்னாலே யாரும் வர மாட்டாங்க.
ஏ அண்ணா இதை காட்டு.
அங்க கொண்டு போ.
இல்லை இல்லை இல்லை, இது நம்ம சரி சரி அண்ணன் இது காட்டு, நம்ம அண்ணன் தம்பி காட்டு.
சும்மா அங்க போ, வியாபார டைம் வேண்டாம்.
இது அண்ணன் தம்பி ஆகும், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஆகும். இவன் அண்ணனா தம்பி, இவன் அண்ணனா இருக்கும் தம்பியா இருந்தா, தம்பியா இருக்கும் அவன் அண்ணா இருந்தான்.
ரோஸ்டேஜ் போ, கேட்க வியாபாரம் பண்ண.
ரோஸ்ட் ஆச்சானோ அவியல் ஆச்சானோ கூட்டாச்சானோ.
வியாபாரத்தை கெடுத்துறாத. வியாபாரம் பார்க்க நீ இங்க வா. வேணா ஐச யாரும் சும்மா இருக்காரு, அவர்கிட்ட போ.
எங்க
அவர் சிரிச்சிட்டு இருக்காரு, என்னன்னு கேளு.
ஒரு வணக்கம் சொல்லுங்க. ஹாய் வணக்கம். யார் இருக்கா? லைவ் போடு. என்ன என்ன நினைக்காரு கேப்டன் விஜயகாந்த் ஆளு.
நீ நல்லா பேசுன போ. இல்லை இல்லை இல்லை, நான் நிற்கிறேன் நிற்கிறேன் நிற்கிறேன். தம்பி கேட்டாங்க, சரி நம்ம ஆசைக்கு சகோதரன் கேட்டாங்க இல்லை, அதனால தான் தம்பிகிட்ட ஒரு பத்து நிமிஷம் பேசுகிற கொடுத்தேன். லைட் வெளிச்சம் போட்டிருக்கிறதுனால புல் தரைகள் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.